இந்த நாவல எப்பயுமே அல்லாஹ அல்லாஹ் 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 ஹுந்தர் இல்லா சுந்திரல்லாஹோல அவளா குவத்தை இந்த திக்குரு இருக்கிறதே ஷைத்தானை விரட்டி விடும் இந்த சைத்தம் படுத்துற பாடு இன்னைக்கு சொல்லவா தேவை இல்லையா வெளியே போயிட்டு வந்தா பாவம் சேர்ந்து நிருக்கிறாரு பெரிய ஆஜியார் இவ்வளவு பெரிய தாடி வச்சிருக்கிறாரு போஸ்டே பாத்துட்டு இருக்கிறாரு என்னங்க ஆஜியார் போஸ்டே பார்த்துட்டு இருக்கீங்க இல்ல படத்துக்கு போனேன் இந்த காட்சி வரவே இல்லைங்கறாரு இது ரொம்ப முக்கியமானது இல்லையா அல்லாஹ இதத்தானே கேள்விகம்மா சைதா எங்க எல்லாம் எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் கொண்டு வந்து நிறுத்தி விடுகிறான் இந்த சைத்தானை விரட்டுகிற ஆற்றலை அல்ல எதற்கு வைத்திருக்கிறான் என்றால் திக்கிற்கு வைத்திருக்கிறான் இரண்டாவது இந்த திக்ரு கவலையை நீக்கிவிடும் எவ்வளவு பெரிய கவலையாக இருந்தாலும் சரி அல்ல முஸ்லிம் நாயகமே என் பையனை காணாம போயிட்டான் நாயகமே யாரும் நான் என்ன நாயமே நாயகமே பெருமாளர் பதட்டமே இல்ல சொன்னாங்க லாகோல ஓதிக்க வந்துருவான் நம்மள்ட்ட ஒருத்தர் வந்து சொல்றாரு வந்து சொல்றாரு என் பையனை காணும் என்ன செய்யட்டும் போய் பொய் சில உட்கார்ந்து லாகோல ஓதிக்க அப்படின்னு சொன்னா என்ன நினைப்பாரு எந்த காலத்தில் இவர் இருக்கிறாரு ஆனால் சகாபாக்கள் சொன்ன சொல்லிலிருந்து மீறுவதில்லை சென்றார்கள் லாகோல வழாக்குவத்தை இல்லா பில்லாஹில் அழியுள்ள அழி மோதிக்கொண்டிருக்கிறார்கள் ஒரு சில தினங்கள் ஆகிறது இரவு நேரத்திலே அந்த சகாபி வந்து கதவை தட்டுகிறார் ஒருவர் கதவை தட்டுகிறார் கதவை திறந்து பார்த்தால் தன் மகன் வந்து நிற்கிறார் மகனோடைய நாலாயிரம் ஆடு நிக்குது அப்படியே பெருமானார்த்த கூட்டு போயிட்டாங்க நாயகமே பையன் வந்தாரு வரும்போது நாலாயிரம் ஆட்டோடு வந்திருக்கிறாரு பெருமானார் நடந்த கதை கேட்டார்கள் என்னப்பா நடந்தது எதிரிகள் என்னை கொலை செய்ய பிடித்து சென்றார்கள் நாயகமே சென்ற மாதம் சங்கைக்குரிய மாதம் சென்ற மாதம் துல்காதா துல்ஹஜ் முஹர்ரம் ரஜப் இந்த மாசம் எல்லாம் சங்கைக்குரிய மாதம் இந்த மாசத்துல அரபுகள் கொலை செய்ய மாட்டார்கள் கொலை செய்யறதுக்காக புடிச்சிட்டு போனா சங்கைக்குரிய மாதமாக இருந்ததுனால அந்த மாதம் முடிஞ்ச உடனே கொலை செய்யலாம்னு என்னை ஆடு மேய்க்க போட்டா நாயகனு ஆடு மேய்க்கிறேன் நான் என்னை மேய்ப்பதற்கு ஒருவனை போட்டதும் தான் என்னை மேய்க்கிறதுக்கு ஒரு ஆள் பாதுகாப்பதற்கு என்னை பாதுகாப்பவன் ஒரு நாள் குடித்து விட்டு உறங்கிவிட்டான் சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி வேகமாக ஓடி வந்தேன் நாயகமே மதினாவின் எல்லை வரை ஓடி வந்தேன் திரும்பி பார்த்தா நான் மேச்ச ஆடு என் கூட சேர்ந்து ஓடி வந்துருச்சு நாயகமே ஏதோ எஜமான் ஓடுறாரு நம்மளும் சேர்ந்து ஓடுவோம் என்று ஓடி வந்து விட்டது நாயகமே பெருமாநா செல்லல்லா அழிவ செல்லம் சொன்னார்கள் பார்த்தாயா பார்த்தாயா மாலிக்கு முன்னா பார்த்தீர்களா ரப்பு இந்த லாக உணவை கொண்டு மகனை மட்டுமல்ல போன கவலைக்கு பரிசாக நாலாயிரம் ஆட்டையும் கொடுத்துட்டான் அவ்வளவு செஞ்சிடும் இந்த திக்க மனுஷனுக்கு ரொம்ப முக்கிய உள்ளம் சக்தியோடு இருப்பது இந்த உள்ளத்தின் ஆற்றல் உடலின் ஆற்றல் எடை கொண்டிருக்கிறது அல்லாஹு அக்பர் சூபியாக்கள் சாப்பிடுறதே இல்லையே சூபியாக்கள் தூங்குறதே இல்லையே ஆனா சக்தியாக இருக்கிறார்களே எடை வைத்து திக்ருல்லா இந்த திக்கர் எவ்வளவு பெரிய ஆற்றலை வழங்கும் பெருமான என்ன சாப்பிட்டாங்க நபிமார்கள் என்ன சாப்பிட்டாங்க ஆனால் அவர்களுடைய துணிச்சலும் வைராக்கியமும் குறையவே இல்லையே நாலு தடவை சொல்லி அஞ்சாவது தடவை கேட்கலன்னா மனம் உடஞ்சு போயிடுறாருல்ல இவங்கள்ட்ட சொல்லி எந்த பிரயோஜனம் இல்லை நம்மளை நம்மளே திருத்திட்டு போயிட வேண்டியதான் கிளம்பிடுறாரு ஆனால் கண்மணி நாயகம் செல்லல்லாக அலைவச்சலம் இருபத்தி மூன்று ஆண்டுகள் என்னென்ன தொல்லைகள் மனம் தடரவே இல்லை காரணம் திக்கம் தன் அன்புமகள் வருகிறார்கள் பாத்திமார்கள் எல்லாம் இல்லையா தகப்பனாட்ட வந்து கேட்கிறாங்க வாப்பா அரைச்சி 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 கையெல்லாம் முடியல வாப்பா ரொம்ப சிரமமாக இருக்கிறது வாப்பா உடம்பெல்லாம் கஷ்டமாக இருக்கிறது வாப்பா நான் என்ன செய்ய அதுவும் குழந்தை பெற்ற பச்சை உடம்பு இந்த நேரத்தில் பெருமானார் செல்லல் ஆகும் செல்லத்தில் வந்து பச்சை உடம்புக்காரினே வேலை செய்வதற்கு முடியவில்லை என்ன செய்ய ரெண்டு அடிமையை கொடுத்திருக்கலாம்

அல்லாஹுவினுடைய நெருக்கத்தை ரொம்ப அழகாக கொடுத்து விடும் திக்ரு அல்லாவோட ஒருத்தர் நெருக்கமாக வேண்டுமா திக்ரை விட சிறந்த வழி உலகத்தில் எதுவுமே இல்லை ஆனா இந்த திக்ரோடு இந்த உம்மத்து தொடர்பே இல்லை இல்லையா அல்லாஹுவை நெருங்குவதற்கான அழகான வழி அபு குரேரார் அலி எல்லாம் வச்சிருந்தாங்களாம் ஆயிரம் தஸ்வி கொண்ட தஸ்வி மணி ஆயிரம் தஸ்வி அந்த தஸ்வி மணி ஓதாம கடை வச்சிருக்கவங்க அந்த தஸ்வீ நம்மள்கிட்ட இருக்குதேங்கிற சந்தோஷத்துல உட்கார்ந்துருக்க தெரியுது இல்லையா அவன் அன்புக்குரியவர்களே அந்த தஸ்வீக அபு குறைதாரணி எல்லாம் ஓதாம உறங்கியதே இல்லை இப்படி ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் தஸ்மி ஓதுவார்களாம் ஒரு லட்சம் தஸ்மி என் நாவு வறண்டு விட்டது ரப்பே இல்லை என்றால் உன்னை நான் இன்னும் அதிகமாக துதிப்பேன் அல்லாஹு அக்பர் அப்துல் அஜீஸ் தவுத் அவங்க மகன் ஒரு பெண்மணி தினமும் பனிரெண்டாயிரம் முறை விக்கிரி செய்வார்கள் கபூர்ல கொண்டு போய் வச்ச உன்ன அந்த பெண்ணை கபூர் விழுங்கிக் கொண்டதாம் அதிலிருந்து ஒரு நறுமணம் கிளம்பியது வரலாற்று ஆசிரியர்கள் எழுதுகிறார்கள் சொர்க்கத்தினுடைய கஸ்தூரி வாடகை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் வழங்கினான் எவ்வளவு பெரிய ஆற்றல் அல்லாஹினுடைய நெருக்கத்தை கொடுத்து விடும் அஞ்சாவது திகிர் தகுத்துல் ஹதாயா பாவங்களை கடலின் நுரையளவு இருந்தாலும் நீக்கிவிடும் அதனாலதான் அன்புக்குரியவர்களை ஹசனுல் பசரி ரஹமத்துல்லா கித்தாலா ஒரு நாளைக்கு நாற்பதாயிரம் முறை சுபகான் அலீம் என்று ஓதுவார்களாம் ஒரு நாளைக்கு நாற்பதாயிரம் முறை கடலின் நுரையளவு பாவத்தை கழிக்கிற ஆற்றல் இதற்கு உண்டு இவனு சீரிங் அதுல கொஞ்சம் தாயிராக்கிறாங்க சுஹான் அ என்பதை ஒரு நாளைக்கு பனிரெண்டாயிரம் முறை ஓதுவார்களாம் இப்ப இந்த திக்ரின் ஆற்றல் அலாதியானது அல்லாஹு அக்பர் ஷாவானா முர்ரி முறி வரலாறுகள் திக்ரு அவங்களை என்ன வேலை செஞ்சு யார் இன்னைக்கு இருக்கிற ஏஆர் ரஹ்மான் மாதிரி மியூசிக் இல்லாத எந்த அரங்கமும் இல்லை மௌத்து வீடா இருந்தாலும் ஹயாத்து வீடா இருந்தாலும் ஷாவானா பக்கத்து வீட்டுல சாலிகை முர்ரி வந்து குடியேற அவர்களுடைய குரல் கேட்கிறது பாட்டுக்கு சொந்தக்காரன் நான் தானே பக்கத்தில் இருந்து குரல் வருகிறதே பனிப்பெண்ணை அனுப்புகிறார் போன பனிப்பெண் திரும்பி வரவில்லை இரண்டாவது ஒரு பனிப்பெண் போனவங்க திரும்பல ஷாவானாவே போயிட்டாங்களாம் திக்ரு மஜ்லிஸ்ல உட்கார்ந்த சாவானா பாவத்தின் மொத்த உருவம் ஷவானா திக்ரிலே மூழ்கிப் போனார்கள் எல்லாம் போன உடனே சாலிகை முருகிட்ட வந்து பெரிய பாவிகள் இந்த திக்குரி செஞ்சா எல்லாம் மன்னிப்பானா என்று கேட்க சாலிகை முரு சொன்னாங்களாம் ஷாவானா அளவுக்கு பாவம் செஞ்சாவே எல்லாம் மன்னிப்பான் பாவத்தின் மொத்த உருவம் இப்ப ஷாவானா சொன்னாங்களா வந்ததே அந்த தான் வந்திருக்கிறேன் வந்ததே அந்த ஷவானா அந்த திக்குராள் காலத்தில் அழிக்க முடியாத நல்லவர்களில் இடம் பெறுகிறார்கள் இல்லையா பாவத்தை அழித்துவிடும் இந்த திக்கு வேறு என்ன செய்யும் மாறாவதாக எழுதுகிறார்கள் துசில் ரஹ்மா துசில் ரஹ்மா ரஹ்மத்தை இறக்கி கொண்டு வந்துவிடும் ரஹ்மத் எங்க இருந்தாலும் கொண்டு வந்து கொடுக்கிற ஆற்றல் அதற்கு இருக்கிறது நாவை திக்ரி செய்கிற போது நாவு ரீபத்து பேசாது இல்லையா புறம் பேசாது கோல் சொல்லாது திக்ரிலேயே சென்றுவிடும் நாவை பாதுகாக்கும் எட்டாவதாக சொன்னார்கள் பெருமானார் ஒரு அடியானுக்கு பாதுகாப்பை வழங்கிவிடும் குண்டு இருந்தானே அந்த நேரத்தில் கமாலுதீன் அடங்கியிருக்காங்களே கோரிப்பாளையத்தில் அவங்க இடத்துல திக்ரு மதிலிசு நடக்குமாம் குண்டு பக்கத்திலே வந்து விழுகுமாம் புஸ்வானத்தை போன்று வெடிக்காது பர்மாவிலே வாழ்ந்தவர்கள் எழுதுகிற வரலாறு சொன்னவர்கள் வரலாறு பெற்று வேற என்ன செய்யும் உள்ளத்திற்கு நிம்மதியை கொடுத்துவிடும் அதான் இருக்கினி அல்லாஹ் துவையின் நல் உள்ளத்திற்கு நிம்மதியை அல்லாஹ் திக்கறி வைத்திருக்கிறான் நிறைவாக சொன்னார்கள் கண்மணி நாயகம் பையன் நகு ராசு நன்றியின் தலையே திக்குருதாங்க அதனால தான் அல்லாஹ் சொன்னா பது குரு நீ என்ன நினைச்சாட்ட நான் ஒன்ன நினைப்பேன் என்ன நினை நான் ஒன்ன நினைக்கிறேன் தேவப்பனார் சொல்றாரா இல்லையா பையன்ட்ட நான் சொல்றதை நீ கேள்றா நீ சொல்றதை நான் கேட்குறேன் இதே கான்செப்ட் தான் அல்லாஹும் நான் என்ன நீ நினைத்தால் உன்னை நான் நினைப்பேன் இவ்வளவையும் அல்லாஹ் ரபுல் ஆலமின் திக்கரில் வைத்திருக்கிறான் நல்லோர்களின் தொடர்பு ஒரு மனிதனை துணிதனாற்றும் நாயகத்தின் தொடர்பு ஒரு மனிதனுக்கு உயர்ந்த அந்தஸ்தை கொடுத்துவிடும் அல்லாஹ் இதை தந்தருள்வானாக வாஹுருத் தவானானில் ஹம்துல்லாஹ் ரபில் ஆலமை அன்புக்குரியவர்களே இன்றைய அமல் ஹஸ்புன் அல்லாஹு நியா அமல் மௌலா ஒன் நே அமல் வக்கீல் ஹஸ்புன் அல்லாஹு நியாமல் மௌலா ஒன் எமல் வக்கீல் இந்த கண் பார்வை குறைவாக உள்ளவர்கள் இந்த கண் பார்வை குறைஞ்சிட்டு போகாம இருக்கிறதுக்கு ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் பதினோரு முறை சேர்த்துவோ அல்லாஹு அக்பர் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நிறைந்த நினைவாற்றலை வழங்குவான் கண்மணி நாயகம் சொல்லி இருக்கிறார்கள் இதையும் கடைபிடித்து வாழுகிற நல்ல தோசிக்கை தருவான் ஆக அலமது ஆலமீன்